சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். கர்த்தர் நம்மளை எப்படியெல்லாம் நடத்துகிறார் அப்படிங்கிற பிரயாணத்தை நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு ஏசா யாக்கோபை தான் பார்க்க போகிறோம். ஈசாக்குக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஏசா ஒன்று, யாக்கோபு ஒன்று. ஏசா வேட்டையாடுகிறதுல வல்லவனாக இருந்தான். ஈசா யாக்கோபு சஞ்சாரியாக இருந்தான். அதாவது வீட்டிலேயே தங்குகிற, வாசம் பண்ணுகிற ஒரு மகனாக காணப்படுகிறான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே வேற வேற, ஒரே தாய் வயிற்றுல ஒரே சமயத்தில் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏசா யாக்கோபா அப்படி டிட்டோவாக இன்னொரு ஃபேமிலி கூட மேட்ச் பண்ணலாம். யார் அப்படின்னா மார்த்தாள் மரியாள். நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்த்தாள் பற்பல வேலை செய்வாங்க, மரியாள் தேவனுடைய பாதத்திலேயே உட்காந்துருப்பாங்க. இதில் ஏசா வெளியே போய் கஷ்டப்பட்டு வேட்டையாடி கொண்டு வர்றான். ஈசாக்கு வீட்டிலேயே இருந்து ம எல்லாருடைய இருதயங்களும் கவர்றவனாக காணப்படுகிறான். இதில் ஏசாவுடைய பாட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன், நீ அதனால் போய் என்ன செய், எனக்காக நீ வேட்டையாடி கொண்டு வா அப்படின்னோடனே ஏசா சந்தோஷமாக கிளம்பி போகிறான் வேட்டையாடுவதற்கு. அப்படி வேட்டையாடி அவன் வர்றதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் யார் வந்து ஒரு ஒரு ரோல் ப்ளே பண்ணுறான்னா யாக்கோபு ப்ளே பண்ணி அவர் என்ன செய்கிறாரு, ஏசாவை போலவே வேடமிட்டு தன் தகப்பனிடமிருந்து எல்லா ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார். இப்போ யாக்கோபு தன்னுடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டான், திருடா திருட்டுத்தனமாக பெற்றுக்கொண்டான்னு தெரிஞ்ச உடனே ஏசாவுக்கு யாக்கோபு மேலே பயங்கர கோபம், அவனை கொலை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு கோபம். அப்போ யாக்கோபு என்ன செய்கிறாரு, அந்த வீட்டை விட்டே போய் தன் தாயின் சகோதரனாகிய மெத்துவேல் அவர் வீட்டுக்கு போகணுன்ட்டு அவர் வந்து ஆரானை நோக்கி பிரயாணம் பண்ணி கிளம்பி போகிறத நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே தன் தாய் தகப்பனுக்கு ஆசீர்வாதமாக, அதாவது மன சமாதானத்தை கொடுக்கக்கூடாத ஒரு இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் ஏசா வந்து வேட்டையாடி வல்லவனாக இருந்து அவன் சமைச்சதெல்லாம் யாருக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஈசாக்குக்கு பிடிச்சிருந்தது. கூடாரவாசியாக இருந்து குடும்பத்திற்குள்ளேயே இருந்ததுனால தாய்க்கு யாக்கோபை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு மனமாக இல்லாததுனால, அதாவது வெளியும் போய் வேலை செய்யணும், தேவ சமூகத்திலையும் உட்காரணும்னு இந்த ரெண்டும் ஒன்றாக இல்லாததுனால என்ன ஆச்சு அப்படின்னா ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டு ஒவ்வொரு பக்கம் திசை மாறி போகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நான் வந்து தேவனுக்காக ஊழியம் பண்ணணும் அப்படின்ட்டு தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்து எனக்கு கொடுக்குற கடமையெல்லாம் நான் செய்யலை அப்படின்னா தேவநாமம் மகிமைப்படாது. எல்லா வேலையும் கரெக்டாக செய்கிறேன், ஆனால் தேவ சமூகத்தில் உட்காரதான் எனக்கு நேரம் இல்லை.
அப்படின்னாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படாது. நான் வேலையும் செய்வேன், ஆனால் எனக்கு கிடைச்ச நேரத்தில் நான் தேவ சமூகத்தில் உட்காருவேன். என் முதல் மணி நேரத்தை நான் தேவனுக்கு கொடுத்து தான் என் வே- மித்த வேலைகளை நான் ஆரம்பிப்பேன். கர்த்தர் எனக்கு கூட இருந்து எல்லாவற்றையும் ஜெயத்தை தருவார். இந்த பேலன்ஸோட நம்ம பிரயாணம் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய பூமிக்குரிய வாழ்க்கையும் சரி ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக இருக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல சக்ஸஸ் ஆகி ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகும். சரி, நான் தான் ஒரு இடத்துல சக்ஸஸ் ஆகிறேன்னு நீங்கள் சந்தோஷப்படலாம். ஆனால் இன்னொரு இடத்துல நீங்கள் ஃபெயிலியர் ஆறதுனால இந்த சக்ஸஸை சந்தோஷப்படவும் முடியாது. ரொம்ப நாளைக்கு இதை குறித்ததான மகிழ்ச்சியில் ட்ராவல் பண்ணவும் முடியாது. அப்போது கண்டிப்பாக வேலைகள் செய்கிறதும் முக்கியம், அதே போல் கர்த்தரோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே இல்லாமல் போனோன்னு வைங்களேன். ஏசா என்ன பண்ணுறாரு, கானான் தேசத்து பிள்ளைகளை திருமணம் பண்ணி அது ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாக இருந்துதான். யாக்கோபு இன்னொரு பக்கம் பார்த்தா அவர் வந்து ஆரான் தேசத்தில் போய் தன் சொந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை திருமணம் பண்ணினாலும் கூட அவர்கள் அவர்களை குறித்ததான சந்தோஷத்தை அனுபவிக்க இயலாதபடி ஈசாக்கும் ரெபேக்காலும் தள்ளி இருந்தாங்க. அவர் வந்து தள்ளி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ எப்போதுமே இந்த இணைப்பு ஒன்றாக இருக்கணும். நாமும் சந்தோஷமா இருக்கணும், தேவராஜ்யமும் கட்டி எழுப்பப்படணும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும், நம்மளுடைய பெயர் நம்ம சுற்றி இருக்கிறவர்களை கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்தணும்னு இப்படி அநேக கர்த்தருக்குரிய ஆசீர்வாதமான காரியங்களை செய்யணும்னா நம்ம இந்த பேலன்ஸை தவற விடாது இந்த பிரயாணத்தை பண்ணணும் அப்படின்னா நிச்சயம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இந்த பிரயாணம் அமையும். அதுக்கு கர்த்தருடைய துணை வேணும். தொடர்ந்து கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம், நம்மளுடைய உலக வேலைகளையும் செய்வோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். God bless you.